ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? நான் உங்களை பார்த்துட்டு பேசிட்டு பாடிட்டு தான் நான் டீ வச்சு சாப்பிட்ணும். பாடுற பாட்டு பழைய பாட்டு தான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வெள்ளைக்கண்ணை அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் போடுங்க. சரிங்களா? உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன். என்னை நீங்கள் டிவியில் பார்க்குறீங்களா, வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, பார்த்துட்டு லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல்லைக்கன் அழுத்துங்க. ஆ சரிங்களா? ஓகே, இப்போ பாட்டுமா? ஆலயமணியின் வாசையை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவையின் மொழி கேட்டேன். என் இறைவன் அவனே அவனே எங்கும் பாடும் மொழி கேட்டேன். என் தலைவன் அவனே அவனே எங்கும் காணும் மொழி கேட்டேன். ஆலயமணியின் வாசையை நான் கேட்டேன். விடியும் மாலை பொழுதினிலே உன் முகத்தை கண்டேன் நினைவினிலே. விடியும் மாலை பொழுதினிலே உன் முகத்தை கண்டேன் நினைவினிலே. யாரும் அறியா உலகினிலே அடைக்கலமானேன் பொழுதினிலே. என் இறைவன் அவனே அவனே எங்கும் பாடும் மொழி கேட்டேன். என் தலைவன் அவனே அவனே எங்கும் பாடும் மொழி கேட்டேன். ஏழையின் சிரிப்பில் உனையே பார்த்தேனே, ஏழையின் சிரிப்பில் உனையே பார்த்தேனே. கடவுள் கண்முன் வந்தார், அவள் ஆசிர்வாதம் தந்தார். கடவுள் நேரில் வந்தார், அவர் ஆசிர்வாதம் தந்தார். ஆலயமணியின் வாசையை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவையின் மொழி கேட்டேன்.
என் இறைவன் அவனே அவனே எங்கும் பாடும் மொழி கேட்டேன். என் தலைவன் அவனே அவனே எங்கும் பாடும் மொழி கேட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பழைய பாட்டு. அதில் ரெண்டு முன்னாடி நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். ஏன்னா அந்த பாட்டு எனக்கு முழுசாக தெரியாது. அதனால என்னுடைய வரிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் அதில் சேர்த்துருக்கேன். சினிமா பாட்டு கொஞ்சம், நம்மளுடைய வரி கொஞ்சம் போட்டிருக்கேன். நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் M S Meenakshi Ragini. Okay, bye.